வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வர்ம புள்ளியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வயிறு சார்ந்த, குடல் சார்ந்த அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக வந்து ஹெர்னியா அப்படிங்கிறது, குடல் இறக்கம்ங்கிறது இன்றைக்கி முக்கியமான ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம ஏற்கனவே நம்ம ஹெர்னியாவுக்கு நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். இந்த வர்மத்துலேயும் ஒரு பதிவு நம்ம கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த இது கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளங்கையில் சொர்ண தட்சணை காலம் அப்படிங்கிறது வர்ம புள்ளி பேர், சொர்ண தட்சணை காலம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளங்கையில் நம்மளுடைய நடுவிரலேருந்து நேராக வந்தீங்கன்னா முதல் ரேகை எந்த இடத்துல இருக்கோ இந்த பாயிண்ட்டுக்கு பேர் சொர்ண தட்சணை காலங்க. இது ஒரு வர்ம புள்ளி. இந்த வர்ம புள்ளியை எப்படி இயக்கணும் அப்படின்னா ஜஸ்ட்டு நம்ம கட்டை விரலில் இந்த இடத்துல வச்சு நம்ம ப்ரெஷர் கொடுத்தாலே போதுங்க. காலையில் சாயந்தரம் ஒரு அஞ்சஞ்சு நிமிஷம் ப்ரெஷர் கொடுத்துட்டு வந்தீங்கனாலே முக்கியமாக குடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெர்னியா, குடல் இறக்கம், அப்படி இதே மாதிரி பெண்களுக்கு வந்து அடி வயிற்று வலி, மாதவிடாய் சமயத்தில் வரக்கூடிய அடி வயிற்று வலி, இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் இந்த வர்ம புள்ளியை இயக்கும் போது ஜஸ்ட் ப்ரெஷர் கொடுத்துட்டு வரலாம். இல்லைன்னா நீங்கள் ரெட் கலர் வைக்கலாங்க. இது வைக்கும்போது உங்களுக்கு அந்த குடல் இறக்கம் சரியாகுங்க. இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வர்ம புள்ளிகள், சூஜோக்லா அக்குபஞ்சர் அதில் வந்து பார்த்திங்கன்னா colour therapy, seed therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்புகள் சென்னை, திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை போன்ற ஊர்களில் நடத்திட்டுருக்கோம். ஸோ இது கலந்துக்கணும், கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.